எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWith DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 8ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். So 6th and 7th July current affairs revision. First question, நாட்டின் முதல் தேசிய கூட்டுறவு பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்படுகிறது? Answer option D, Anand Nagar. 2026ஆம் ஆண்டிற்கான பிரிக்ஸ் கூட்டமைப்பின் தலைமை பொறுப்பை எந்த நாடு ஏற்கிறது? Answer option A, India. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் எத்தனை சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளன? ஆன்சர் 10,000. வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் எந்த வங்கியின் நிதியுதவியுடன் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, உலக வங்கி. இன்னுயிர் காப்போம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி. இந்தியா மற்றும் ட்ரினிடாட் டொபேகோ இடையே எத்தனை ஒப்பந்தங்கள் கையொப்பமாகின? ஆன்சர் ஆப்ஷன் சி, 6 ஒப்பந்தங்கள். நான் முதல்வர் திட்டத்தால் எத்தனை மாணவர்கள் பயனடைந்துள்ளனர்? ஆன்சர் 41 லட்சம் மாணவர்கள். உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் சாக்ஷி டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் பி, வெள்ளி பதக்கம். 2025ஆம் ஆண்டுக்கான KS Subramanian மொழிபெயர்ப்பு விருதுகள் யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஏ மற்றும் பி, கார்த்திகை பாண்டியன் மற்றும் TM Raghuram. Super United rapid chess போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option A, D Gukesh. 11வது கேள்வி, விண்வெளியில் சுபான்சு சுக்லா எது குறித்து ஆய்வு செய்கிறார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, எலும்பு ஆரோக்கியம். இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் ஏழை மாணவர் விடுதிகள் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, சமூக நீதி விடுதி. அதாவது இப்போ ஏழை மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியிலையும் கல்லூரிகள்லையும் விடுதிகள் இருக்கும். அங்கேதான் ஏழை மாணவர்கள் தங்கி படிப்பாங்க. ஸோ அந்த விடுதிகள் பார்த்தீங்கன்னா இனிமேல் சமூக விடுதிகள், சமூக நீதி விடுதி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும் அப்படின்னு இப்போ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ஏழை மாணவர்கள் விடுதியானது இனிமேல் தமிழ்நாட்டில் சமூக நீதி விடுதிகள் சொல்லிட்டு அழைக்கப்படும்னு இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ எதனால இதை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, ரீசெண்டாக தான் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்கள் தலைமையில ஒரு ஆணையம் அமைச்சிருப்பாங்க. அதாவது ஜாதிய ரீதியில வன்முறை ஏற்படுறது, படிக்கக்கூடிய பள்ளிகள்லையும் கல்லூரிகளையும் ஜாதிய ரீதியிலான வன்முறையை தடுக்கணும், அவங்கள்ட்ட ஒற்றுமையை ஏற்படுத்தணும் அப்படின்னா அந்த ஜாதி பாகுபாட்டை நீக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறதுக்காக ஆய்வு செய்யறதுக்காக சந்துரு அவர்கள் தலைமையில குழு அமைச்சிருப்பாங்க. அந்த குழு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கல்வி நிறுவனங்களோட பேர்ல வந்து ஜாதிய பெயர்கள் இடம்பெறுவதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம்பெறக்கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருப்பாங்க ஒரு பரிந்துரையாக. ஸோ அதை வந்து தமிழக அரசு பாத்தீங்கன்னா ரொம்பவே பரிசீலிச்சு இப்போ விடுதிகளோட பேர் வந்து சமூக நீதி விடுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும்னு இப்போ அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், மகாராஷ்டிரா அரசு பாத்தீங்கன்னா குல்தாபாத்தை வந்து ரத்னாபூர் அப்படின்னு சொல்லிட்டு நேம் சேஞ்ச் பண்ணிருக்காங்க. அடுத்து கொல்கத்தால இருக்கக்கூடிய வில்லியம் கோட்டையோட பேரு விஜய்துர்க் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு.
அடுத்து அந்தமான் நிக்கோபருடைய தலைநகரான போர்ட் பிளேயர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஜயபுரம் சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. திருச்சியில் அமைக்கப்படக்கூடிய நூலகத்துக்கு பார்த்தீங்கன்னா காமராஜருடைய பெயரானது சூட்டப்படும்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. அடுத்து ராணிப்பேட்டையில CISF மண்டல பயிற்சி மையமானது இருக்கு. ஸோ சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸுடைய பயிற்சி மையம் இருக்கு. அந்த பயிற்சி மையத்துக்கு பார்த்தீங்கன்னா ராஜாதித்ய சோழனுடைய பெயரானது சூட்டப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, ஜா மாதா என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையிலான கூட்டு கடல் பயிற்சி? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இந்தியா மற்றும் ஜப்பான். ஸோ இந்தியாவுக்கும் இந்திய கடலோர காவல் படைக்கும் ஜப்பான் நாட்டின் கடலோர காவல் படைக்கும் இடையிலான ஒரு பயிற்சி தான் இந்த ஜா மாதா அப்படிங்கிற பயிற்சி. ஸோ இந்த பயிற்சியோட ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டுடைய ஒரு கப்பல், கடலோர காவல் படை கப்பலான இஸ்துகுஷிமா அப்படிங்கிற ஒரு கப்பல் வந்து நம்ம சென்னை கடற்கரைக்கு வந்திருக்கு. ஸோ அதனாலதான் இந்த பயிற்சி பத்தி பார்க்குறோம். ஸோ ஜாமாதா அப்படின்னா ஜாப்பனீஸ்ல பார்த்தீங்கன்னா பின்னர் சந்திப்போம் அப்படிங்கிறது அதோட மீனிங். ஸோ இந்த ஜாமாதா அப்படிங்கிற பேர்ல இந்திய கடலோர காவல் படைக்கும் ஜப்பான் நாட்டுடைய கடலோர காவல் படைக்கும் இடையே பயிற்சியானது ஜூலை 7ல இருந்து 12ஆம் தேதி வரைக்கும் நடைபெறுது. அதோட ஒரு பகுதியாக தான் சென்னை கடற்கரைக்கு ஜப்பானுடைய கப்பல் இஸ்துகுஷிமா அப்படிங்கிற கப்பலானது வந்திருக்கு. ஸோ இந்த பயிற்சி கடல்சார் ஒத்துழைப்பு இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையே ஏற்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு நாடுகளுடைய டெக்னாலஜி, அதாவது தொழில்நுட்பம் சம்பந்தமான விஷயங்களை பகிர்ந்து கொள்றது, அது இந்தோ பசிபிக் பிராந்தியத்துல ஒற்றுமையை வலுப்படுத்தணும் ஆகிய நோக்கங்களுக்காக இந்த பயிற்சியானது நடத்தப்படுகிறது. அடுத்த ரீசன் நியூஸ், சஹ்யா கைஜின் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே கடலோர காவல் படை பயிற்சியானது நடத்தப்படுகிறது. தர்மா கார்டியன் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சி அப்படிங்கிறது நடத்தப்படுது. இந்திரா அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ரீசெண்டா கடல்சார் பயிற்சி நடத்தப்பட்டது. வருணா அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே கூட்டு கடல்சார் பயிற்சியானது நடத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாம சக்தி அப்படிங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சி நடத்தப்படுகிறது. கருடா அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே கூட்டு விமானப்படை பயிற்சியானது நடத்தப்படுகிறது. மூன்றாவது கேள்வி, உலக அளவில் வருவாய் சமத்துவத்தில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் 4வது இடம். ஸோ இப்போ ரீசெண்டா உலக வங்கி பார்த்தீங்கன்னா ஜினி இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சமத்துவமாக உலக நாடுகள்ல இருக்கிறதுக்கான தரவரிசை. அதுல உலக அளவுல வருவாய் சமத்துவத்துல பாத்தீங்கன்னா இந்தியா வந்து 4வது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இண்டெக்ஸ்ல தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வேர்ல்டு பேங்க் பார்த்தீங்கன்னா வறுமை மற்றும் சமத்துவம் அப்படிங்கிற பேர்ல ஒரு கினி குறியீடு அறிக்கையை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த கினி இண்டெக்ஸ்ல என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, இப்போ ஒரு நாடு 0 மதிப்பெண்ணை பெறுது அப்படின்னா அந்த நாட்டுல சரியான சமத்துவம் இருக்குன்னு அர்த்தம். 100 மதிப்பெண்களை பெறுது அப்படின்னா அங்க முழுமையாக சமத்துவம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம்னு சொல்லிட்டு இந்த கினி அட்டவணையில அந்த பாயிண்ட் வைஸா தான் வரிசைப்படுத்திருக்காங்க, தரவரிசைப்படுத்திருக்காங்க நாடுகளை. அதுல நம்ம இந்தியா 2022-23 பாத்தீங்கன்னா 25.5 புள்ளிகளை பெற்று இப்போ 4வது இடத்துல இருக்கு இந்த உலக சமத்துவ குறியீட்டுல, உலகளாவிய வருவாய் சமத்துவ குறியீட்டுல இந்தியா ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கு, 25.5 புள்ளிகளை பெற்று. இதுக்கு முன்னாடி 10 இயர்ஸ்க்கு முன்னாடி 2011 to 12 India வந்து 28.8 புள்ளிகளை பெற்றிருந்துச்சு. இப்போ 25.5 புள்ளிகளை பெற்றிருக்கு. சரி, இந்த வறுமை மற்றும் சமத்துவ குறியீடு இருக்கு இல்லையா, அதுல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் எந்த நாடுனா ஸ்லோவாக் குடியரசு ஃபர்ஸ்ட் பிளேஸ், செகண்ட் வந்து ஸ்லோவேனியா, அடுத்து தேர்ட் பெலாரஸ், ஃபோர்த் பிளேஸ்ல இந்தியா வந்து 25.5 புள்ளிகளை பெற்று ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கு. சரி, இப்போ இந்தியா பாத்தீங்கன்னா இப்போ ஃபோர்த் பிளேஸ்ன்னு பார்த்தோம். இந்தியா வந்து G7 நாடுகள் G20 நாடுகள் விடையும் அதிகமான மதிப்பெண்ணை பெற்று ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கு. G7 G20 பொறுத்த வரைக்கும் இந்தியா தான் வந்து முன்னிலையில இருக்கு இந்த வறுமை மற்றும் சமத்துவ குறியீடுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 2011 to 21ஆம் ஆண்டுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்தியால 17 கோடியே 10 லட்சம் பேர் வந்து தீவிரமான வறுமை, மிக தீவிரமான வறுமையிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாகவும் ரீசெண்டா உலக வங்கி தெரிவிச்சிருக்கு. 17.1, அதாவது 17 கோடியே 10 லட்சம் பேர் வந்து மீட்கப்பட்டிருக்காங்க தீவிரமான வறுமையிலிருந்து. நெக்ஸ்ட் இந்தியாவில் இந்த மாதிரி வறுமை ஒழிக்கிறது, வருமானத்துல சமத்துவத்தை ஏற்படுத்துறதுக்காக என்னென்ன முன்னெடுப்புகள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் பிரதமரின் ஜன்தன் திட்டம். ஸோ இது 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்துல ஜீரோ பேலன்ஸ்ல பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணலாம். அந்த பேங்க் அக்கௌண்ட் மூலமாக உங்களுக்கு ஏதேனும் திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும். நேரடியாக தான் இப்ப பண பரிமாற்றமானது செய்யறாங்க. ஸோ பேங்க் அக்கௌண்ட் இல்லாதவங்களுக்கு இந்த திட்டம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது 55 கோடி மக்களுக்கு வங்கி கணக்கானது இருக்கு இந்த ஸ்கீம்லன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆதார் அட்டை 142 கோடி மக்கள் வந்து வச்சிருக்காங்க. அடுத்து ஆயுஷ்மான் பாரத் இலவச மருத்துவ காப்பீடு திட்டம், அதாவது ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா, இந்த ஸ்கீம் 2018 ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க செப்டம்பர் மாதம். இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா ஏழை மக்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவச காப்பீடு வழங்குறாங்க. இப்போ ரீசெண்டா தான் 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கும் இந்த ஸ்கீம் எக்ஸ்டெண்ட் பண்ணிருப்பாங்க போன வருஷம் அக்டோபர் மந்த்ல. ஸோ இந்த ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா 41 கோடி சுகாதார அட்டைகளானது வழங்கப்பட்டிருக்கு மக்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம். ஸோ பெண்கள், பட்டியலினத்தவங்க, பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க வந்து ஒரு தொழில் முனைவோர் ஆகிறதுக்காக கடனுதவியானது இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. இந்த ஸ்கீம் 2016ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தொடங்கப்பட்டிருக்கு. Next Vishwakarma scheme. So இது வந்து பாரம்பரியமாக கைவினை தொழில் செய்யறாங்க இல்லையா, ஒரு 18 வகையான பாரம்பரிய கைவினை தொழில் செய்யறவங்களுக்காக கடனுதவி, நிதி உதவி, திறன் பயிற்சி வழங்குறதுக்காக தான் இந்த ஸ்கீம் லான்ச் பண்ணிருப்பாங்க. இது 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி தொடங்கப்பட்டது. அடுத்து பிரதம மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா. இந்த ஸ்கீம் என்னன்னா அந்த கரோனா டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை இல்லை. ஸோ அதனால அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருந்தது. ஸோ அதை அடுத்து இலவசமாக ரேஷன் கடைகள்ல உணவுப் பொருட்கள் விநியோகிக்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க இந்த திட்டத்தின் கீழ், பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ். ஸோ இது 2020ஆம் ஆண்டு மார்ச் 26ஆம் தேதி தொடங்கப்பட்டது. 80 கோடி மக்களுக்கு இலவசமான தானியங்களானது இந்த திட்டத்தினால வழங்கப்படுகிறது.
நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், உலகளாவிய பாலின இடைவெளி குறியீடுல இந்த வருஷம் இந்தியா வந்து 131வது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து உலகளாவிய தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள் பட்டியல QS தரவரிசையில குவாக்வாரலி சைமன்ஸ் வந்து ரிலீஸ் பண்றாங்க ஒவ்வொரு வருஷமும். அதுல இந்த வருஷம் 2026ஆம் ஆண்டுக்கான பட்டியலில் பாத்தீங்கன்னா இந்திய அளவுல தில்லி IIT first place. அடுத்து 2025ஆம் ஆண்டுக்கான SDG index, sustainable development goals, நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீட்டுல இந்தியா 99வது இடம். ஸோ டாப் 100க்குள்ள நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் டைம் நுழைஞ்சிருக்கு. அடுத்து உலகளாவிய அமைதி குறியீட்டுல இந்த வருஷம் இந்தியா 115வது இடத்துல இருக்கு. அடுத்து நான்காவது கேள்வி, அக்னி வீரர்கள் எத்தனை ஆண்டுகள் மட்டும் இராணுவத்தில் சேவையாற்ற முடியும்? ஆன்சர் 4 ஆண்டுகள். ஸோ அக்னி வீரர்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அக்னிபாத் திட்டத்தின் கீழ் இராணுவத்துல இணைக்கப்படக்கூடிய வீரர்கள் தான் அக்னி வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த ஸ்கீம் வந்து 2022ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது தற்காலிகமாக இளைஞர்களை இராணுவத்துல சேர்வதற்கான ஒரு திட்டம் அக்னிபாத். இந்த அக்னிபாத்ல ஜாயின் பண்ற வீரர்கள் அக்னி வீரர்கள்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவாங்க. அவங்க எத்தனை வருஷம் தான் ஒர்க் பண்ணுவாங்க ராணுவத்துலன்னா 4 இயர்ஸ் தான் ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி ஒர்க் பண்றாங்களே அக்னி வீரர்கள், அவங்கள மொத்த வீரர்கள்ல 25% பேர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய பணியின் அடிப்படையில சிறப்பாக பணிபுரிவதன் அடிப்படையில 25% பேர் வந்து நிரந்தரமாக்கப்படுவாங்க அந்த பணியிலே அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. இப்ப எதுக்காக இதை பத்தி பாக்குறோம் அப்படின்னா, இப்போ இந்த அக்னிபாத் திட்டத்தின் கீழ் சேரக்கூடிய அக்னி வீரர்கள் பாத்தீங்கன்னா உயரிய விருதுகள் பெறாங்க, சேனா விருது உட்பட உயர் விருதுகளை பெறாங்க அப்படின்னா அவங்க நிரந்தரமான பணியாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க ராணுவத்துல. அதே மாதிரி சர்வதேச அளவுல விளையாட்டு போட்டிகள்ல பங்கேற்கக்கூடிய வீரர்களா இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த 25% இடஒதுக்கீடுக்குள்ள அவங்களும் பயன்பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, நிர்வாக எல்லை வரம்பு வரையறுக்கப்பட்டு எத்தனை மாதங்களுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த முடியும்? ஆன்சர் 3 மாதங்கள். ஸோ நிர்வாக எல்லை இருக்கு இல்லையா, நிர்வாக எல்லை இப்போ மாவட்டங்கள், துணை மாவட்டங்கள், அப்புறம் காவல் நிலையங்கள், அவங்களுடைய நிர்வாக எல்லையை வந்து வரையறை செய்வாங்க. ஏன்னா இவ்வளவு தூரம் வரைக்கும் அவங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிர்வாக எல்லையை வந்து வரையறை செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 3 மாசத்துக்கு அப்புறம் தான் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நடத்தப்படும். சரி கவனிங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்புல சுய பதிவு, எண்ம சுய பதிவு முறையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. நம்மளாகவே செயலி அடிப்படையிலயோ இணையதள அடிப்படையிலயோ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு விவரங்களை வழங்கும் வகையில, சுய பதிவு அடிப்படையில விவரங்களை வழங்கும் வகையில இந்த தடவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க ஒரு புதிய வசதியை அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நிர்வாக எல்லை வரம்பு வரையறை, அதாவது மாவட்டங்கள், துணை மாவட்டங்கள், தாலுகா, காவல் நிலையங்கள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய நிர்வாக எல்லையை வந்து வரையறை செஞ்சதுக்கு அப்புறம் 3 மாசத்துக்கு அப்புறம் தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நடத்தப்படணும். நெக்ஸ்ட் 2011ல 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இப்போ 2016ல 16வது 2025 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நெக்ஸ்ட் இயர் தொடங்க போவதாக தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு கட்டங்களாக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும். ஸோ 2026 அக்டோபர் 1 பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், லடாக், ஜம்மு காஷ்மீர் இந்த மாதிரி பனி பிரதேசங்கள்ல ஜாதிவாரி கணக்கெடுப்போடு சேர்த்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம நாட்டுடைய மற்ற பகுதிகளுக்கு 2027 மார்ச் 1 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் தலைமை செயல் அதிகாரி யார்? ஆன்சர் சஞ்சோக் குப்தா. ஸோ இப்போ சஞ்சோக் குப்தா தான் ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலுடைய தலைமை செயல் அதிகாரியாக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த பொறுப்புல ஜாஃப் அலாடிஸ் வந்து இருந்தார். ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஜாஃப் அலாடிஸ் அந்த பொறுப்புல இருந்து அவர் ராஜினாமா செஞ்சுட்டாரு. ஸோ அதை அடுத்து ஐசிசியுடைய புதிய தலைமை சிஇஓவாக, தலைமை செயல் அதிகாரியாக சஞ்சோக் குப்தா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து ஐசிசியுடைய 7வது சிஇஓ. இவர் இந்திய ஊடக தொழிலதிபர் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ரீசன்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் பார்த்தோம்னா இப்போ யுனைடெட் நேஷன்ஸ் ஜெனரல் அசம்பிளி ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையுடைய தலைவராக அன்னலேனா பேர்பாக் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. பிரிட்டனுடைய உளவு அமைப்புடைய முதல் பெண் தலைவராக MI6 தான் பிரிட்டனுடைய உளவு பிரிவு. ஸோ அந்த MI6 உடைய தலைவராக பிளைஸ் மீட்டர் வெளி வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து ரா பிரிவுடைய புதிய தலைவராக Parag Jain, research and analysis wing தான் ரா. இந்த ராவுடைய தலைவராக பாரக் ஜெயினை இப்போ அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரவி சின்ஹா இருந்தார் இந்த பொறுப்புல. ஏழாவது கேள்வி, குரோஷியாவில் நடைபெற்ற super united rapid and blitz chess போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Magnus Carlsen. So Norway நாட்டை சேர்ந்த செஸ், அதாவது நம்பர் 1 செஸ் வீரரான மேக்னஸ் கார்ல்சன் தான் குரோஷியாவில் நடைபெற்ற இப்போ super united rapid and blitz chess போட்டியில சாம்பியனா இருக்காரு. அதாவது இந்த நேத்துள்ள Current Affairs என்ன பார்த்துருப்போம்னா இந்த போட்டியில ரேபிட் பிரிவுல வந்து டி குகேஷ், தமிழ்நாடு வீரர் டி குகேஷ் வந்து வின் பண்ணிருக்காருன்னு சொல்லி பார்த்திருப்போம். ஸோ இந்த போட்டியோட இறுதி இந்த ரேபிட் பிரிவு பிளஸ் பிளிட்ஸ் பிரிவுல எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத கூட்டி தான் ஃபைனலாக தான் வந்து யார் வின் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ ரேபிட் பிளஸ் பிளிட்ஸ்ல வின் பண்ண மதிப்பெண்களை கணக்கிட்டு சேர்த்து இப்போ மேக்னஸ் கார்ல்சன் தான் இந்த போட்டியில சாம்பியனா இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் மேக்னஸ் கார்ல்சன் இந்த போட்டியில, செகண்ட் பிளேஸ் அமெரிக்காவுடைய வெஸ்லி சோ, தேர்ட் வந்து நம்ம இந்தியாவை சேர்ந்த இளம் உலக சாம்பியனான டி குகேஷ் வந்து தேர்ட் பிளேஸ். எட்டாவது கேள்வி, தங்கக்கோப்பை கால்பந்து போட்டியில் எந்த நாடு சாம்பியன் பட்டத்தை வென்றது? ஆன்சர் மெக்சிகோ. இப்போ ரீசனா நடைபெற்ற தங்கக்கோப்பை கால்பந்து போட்டி, அதாவது வட அமெரிக்கா, மத்திய அமெரிக்கா, அப்புறம் கரீபியன் நாடுகளுடைய கால்பந்து போட்டி தான் இந்த தங்கக்கோப்பை கால்பந்து போட்டின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அதாவது கான்ககாஃப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போட்டியானது அழைக்கப்படுகிறது. இந்த போட்டியில பாத்தீங்கன்னா மெக்சிகோ ஃபைனல்ஸ்ல அமெரிக்காவை 2-1 அப்படிங்கிற கோல் கணக்குல வீழ்த்தி சாம்பியனா இருக்கு. ஸோ இந்த போட்டியில மெக்சிகோ சாம்பியன் ஆகிறது இது 10th time, 10வது முறையாக சாம்பியனா இருக்கு.
அடுத்து ஒன்பதாவது கேள்வி, காசநோய் இறப்பை முன்கூட்டியே கணிக்கும் டிஜிட்டல் கருவியை அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் எது? ஆன்சர் தமிழ்நாடு. தமிழ்நாடு தான் இப்போ அந்த டியூபர்குலோசிஸ் இருக்கு இல்லையா, டிபி, இந்த டிபினால இறக்குறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அதை முன்கூட்டியே கணிக்கிறதுக்கான ஒரு கருவி தான் இந்த ஒரு, அதாவது தமிழ்நாடு வந்து உருவாக்கியிருக்காங்க இந்த கண்காணிப்பு கணிக்கிறதுக்கான ஒரு மாடலை. ஸோ கவனிங்க, இப்போ காசு நோயினால பாதிக்கப்பட்டவங்களை பார்த்தீங்கன்னா 2025க்குள்ள காசு நோயை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நாட்டில் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டிலே அதே இலக்கு தான் ஃபாலோ பண்றோம். இப்போ இந்த காச நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இறக்குறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கா கம்மியா இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ ஒரு புதிய மாடலை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா டிபி சேவாவோடையும் ஒருங்கிணைச்சிருக்காங்க அந்த வசதியை. யார் இந்த புதிய மாடலை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ICMR, அதாவது Indian Council for Medical Research தான் இப்போ உருவாக்கியிருக்காங்க இந்த காசநோயால் ஏற்படக்கூடிய இறப்பை கணிப்பதற்கான ஒரு மாடலை வந்து உருவாக்கியிருக்காங்க. சரி, காசநோய் கண்டறியப்பட்ட பெரியவர்கள்ட்ட இறப்பு அபாயத்தை முன்கூட்டியே நம்ம கண்டறிஞ்சு அதுக்கான சிகிச்சைகளை மேற்கொள்வதற்காக இது மாடலானது பயன்படுத்தப்படும். இதை வந்து நம்ம நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடு தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த ரீசன் நியூஸ், ஆயுர்வேதம், யுனானி, சித்தா உள்ளிட்ட மருந்துகள் தொடர்பான தவறான விளம்பரங்களை வந்து பற்றி நம்ம புகார் அளிக்கிறதுக்காக ஆயுர் சுரக்ஷா அப்படிங்கிற போர்ட்டல் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. வக்ஃப சொத்துக்களை பதிவு செய்யறதுக்காக உமேத் அப்படிங்கிற செயலி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு வலைதளம். அரிய வகை ரத்தம் உள்ளவர்களுடைய விவரக்குறிப்பை முதன்முறையாக ICMR, Indian Council for Medical Research வந்து இப்போ சேகரிச்சிருக்காங்க. அடுத்த 10வது கேள்வி, உலக விலங்கு வழி நோய்கள் தினமானது எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 6. ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஜூலை 6ஆம் தேதி தான் உலக விலங்கு வழி நோய்கள் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. அதாவது ஜூனோசஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிப்போம். ஜூனோசஸ் அப்படின்னா விலங்கு வழி நோய்கள் தான் ஜூனோசஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இப்போ எதுக்காக ஜூலை 6ஆம் தேதி இந்த தினம் அனுசரிக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜூலை 6ஆம் தேதி 1885 தான் பிரெஞ்சு உயிரியலாளர் லூயிஸ் பாஸ்டர் வந்து இந்த ரேபிஸ் நோய்க்கான தடுப்பூசியை வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. ஸோ அதை நம்ம நினைவு கூறும் வகையில தான் இந்த தினமானது ஜூலை 6ஆம் தேதி செலிப்ரேட் பண்றோம். அடுத்த ஷார்ட் நியூஸ், இப்போ ஆன்லைன் சூதாட்டங்களுக்கு தடை விதிக்கிறதுக்கு கர்நாடக மாநில அரசு முடிவெடுத்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பிரிக்ஸ் ஆதரவு நாடுகளுக்கு 10% கூடுதல் வரியானது விதிக்கப்படும் சொல்லிட்டு இப்போ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ 10ஆம் தேதி ஜூலை 10 பார்த்தீங்கன்னா குரூப் 2க்காக நம்ம ஹோல் Test Batch வந்து ஸ்டார்ட் பண்றோம். அதுக்கான Fees வந்து 850. அதே மாதிரி 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா CA Test Batch வந்து ஸ்டார்ட் பண்றோம். லாஸ்ட் இயர் ஜூலை டு இந்த இயர் ஜூன் வரைக்கும் 12 மந்த் கவர் ஆகிற மாதிரி. Only Test மட்டும் போதுன்னா 250 fees. With monthly பிடிஎஃபோட test வேணும் அப்படின்னா 550. Test monthly PDF plus answer explanation வேணும் அப்படின்னா அதுக்கு Fees வந்து 750.
ஸோ நெக்ஸ்ட் மேக்ஸ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். Current affairs subscription 18ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இந்த வருஷம் இல்லை, இனி வரக்கூடிய எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, அடுத்த வருஷம் அடுத்த 1 இயர் வேணும். இந்த இயர் ஜூலை 1லேருந்து நெக்ஸ்ட் இயர் ஜூன் 30 வரைக்கும் 1 இயர்க்கு அப்கமிங் இயருக்கு daily PDF, monthly current affairs PDF, weekly test, monthly test வேணும்னா இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 600 ருபி. ஸோ வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். இப்போது நம்ம Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் ஏழை மாணவர் விடுதிகள் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் சமூக நீதி விடுதி. ஜாமாதா என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையேயான கூட்டுக்கடல் பயிற்சி? ஆன்சர் இந்தியா மற்றும் ஜப்பான். உலக அளவில் வருவாய் சமத்துவத்தில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் 4ஆம் இடம். அக்னி வீரர்கள் எத்தனை ஆண்டுகள் மட்டும் இராணுவத்தில் சேவையாற்ற முடியும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4 ஆண்டுகள். நிர்வாக எல்லை வரம்பு வரையறுக்கப்பட்டு எத்தனை மாதங்களுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த முடியும்? ஆன்சர் ஆப்ஷன் பி 3 மாதங்கள். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் தலைமை செயல் அதிகாரி யார்? Answer option C Sanjog Gupta. குரோஷியாவில் நடைபெற்ற super united rapid and blitz chess போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option D Magnus Carlsen. தங்கக்கோப்பை கால்பந்து போட்டியில் எந்த நாடு சாம்பியன் பட்டம் வென்றது? Answer option B Mexico. காசநோய் இறப்பை முன்கூட்டியே கணிக்கும் டிஜிட்டல் கருவியை அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம்? Answer Tamil Nadu, option D. உலக விலங்கு வழி நோய்கள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஜூலை 6ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.